அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தின் எட்டாம் நாள் வியாழக்கிழமையில் ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை முன்னோர் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒவ்வொரு சூட்சமங்கள் பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல பதிவு செய்திருக்கிறேன். அந்த ஆடியோக்களோட லிங்க் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கிறேன். தவறாம உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது கேளுங்க. ஆடி அமாவாசை நாளன்று நான் சொல்லக்கூடிய இந்த பொருளில் ஏதாவது ஒரு பொருளை மட்டுமாவது தானம் செய்யுங்கள். தரித்திரம் நீங்கும், முன்னோர் சாபம் நீங்கும். ஒரு மனிதனுக்கு முன்னோர் சாபம் இருந்தது அப்படின்னா கர்ம வினையின் காரணமாக கடன் பிரச்சனையும் குடும்பத்தில் துன்பமும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. இந்த முன்னோர் சாபத்தை நீக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாள் தான் இந்த அமாவாசை திதி. அமாவாசை திதியில இறந்தவர்களுக்கான முறையான திதி தர்ப்பணம் கொடுத்து முன்னோர் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டமும் தீரும், கர்ம வினையும் தீரும். இந்த நாளில் குறிப்பிட்ட இந்த பொருட்களை தானம் செஞ்சீங்க அப்படின்னா வறுமையும் நீங்கும், முன்னோர் சாபமும் நீங்கும். அது என்னென்ன பொருட்கள் என்பதை பற்றி தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆடி அமாவாசை என்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நீங்க தானம் செய்ய வேண்டிய பொருட்கள் என்னென்ன, அதை யாருக்கு தானமா கொடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். குடை, காலணி, காலணி அப்படிங்கிறது செருப்பு, அடுத்தது வஸ்திரம், அதற்கடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மருந்துகள். அதாவது மருத்துவ செலவுகளுக்காக யாராவது காத்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குரிய மருந்துகள். அதை மாதிரி ஆதரவற்றவர்களுக்கு போர்வை. இந்த பொருட்களை நீங்க தானமா கொடுக்கணும். அதாவது குடை, வஸ்திரம், காலணி, போர்வை. இது மட்டும் அல்லாது ஆதரவற்றவர்களுக்கு உணவளிப்பதும் மிகச்சிறந்த புண்ணியத்தை உங்களுக்கு சேர்க்கும். இப்ப இப்ப நான் சொன்ன பொருட்கள்லாம் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு வாங்கி கொடுத்தேங்க, எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கவங்களுக்கு வாங்கி கொடுத்தேன், எங்க வீட்டுல இன்னைக்கு சொந்தக்காரங்கெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போனாங்க, எல்லாருக்கும் நான் சமைச்சு கொடுத்தேன், இன்னைக்கு அன்னதானம் பண்ண கணக்குல அது சேருமா அப்படின்னா கண்டிப்பா சேராது. உங்களுக்கு தெரியாத ஆதரவற்ற நபருக்கு நீங்கள் உணவளிக்கும் போதுதான் அது அன்னதானத்தில் சேரும். அதனால் மட்டுமே உங்கள் கர்ம வினை தீரும். அதை மாதிரி நான் சொன்ன பொருட்களையுமே உங்களுக்கு அறிமுகம் இல்லாத ஆதரவற்றவர்களுக்கு நீங்க செய்யணும். யாருக்காவது இருக்கிறவங்களுக்கு போய் நீங்க திருப்பி வாங்கி கொடுக்க கூடாது. இல்லாதவங்களுக்கு போய் நீங்க வாங்கி கொடுக்கும் போதுதான் உங்களுடைய துன்பம் தீரும். இப்ப நான் சொன்ன பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. நீங்க நாளை தினம் அமாவாசை தினத்தன்று முறையாக வந்து தர்ப்பணம் செய்பவராக இருந்தால் தவறாம கமெண்ட்ல தெரிவிங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.